காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே.
வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சி
இருக்கா?
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே, முகம் பார்க்க துடித்தேனே நான் முந்தானை உனக்காகத்தானே, புலி கூட்டம் கிளி கேட்டு யார் குழுவாக நான் இங்கு வாடு, உன்னாலே என் சோகம் பாடு, பொது கூட்டம் நான் இங்கு போடு.
ஆகா, மாறி இருக்கு.
மகராசன் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சு அலைபாயுதே.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே.
விதைச்சாலும் முளைக்காது என்று வித போட்டு வளர்த்தேனே அன்று, பிறகோடு வந்தேனே அங்கு, பிறகாகி போனீரே எங்கு, ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாரு, ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏ சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாயம் பூமி தாங்காது சாமி, அழுகிற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி. காட்டுக்குள்
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே.
வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சி பொழுதிருக்க பறந்திருச்சு போனத மறந்துருச்சு. காட்டுக்குள்ள காத
காதல் கிளிய கண்டே.
வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சி. அண்ணா எதுக்காக கூப்பிட்டீங்க?
தங்கையே, நம்மிடத்திற்கு வேடுவர் வந்திருக்கிறார்.
வேற எதற்காக வந்தாரா?
மான்குட்டியை தேடி வந்திருக்கிறாரா?
மான்குட்டி இல்லையேன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதானே?
இல்லைன்னு சொல்லிட்டே மான்குட்டி இங்கதான் இருக்குன்னு அடம் பிடிக்கிறார்.
அப்படியா? சரி, வந்தவர் ஏதோ ஒரு பிடிவாதத்தோட இருக்கிறார் அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது.
ஆமாமா, ஆமா,
இருந்தாலும் கூட நம்ம தான் தேடி வந்துட்டாரு. ஒரு உண்மையை சொல்றாரா பொய்ய சொல்றாரா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வரவேற்பு கொடுக்கணுமா இல்லையா?
அவசியம் கொடுக்கணும், அவசியம் கொடுத்தோம்,
நீங்க கொடுத்தீங்களா? நீங்க கொடுத்தீங்களா? ரெண்டு பேரும் கொடுத்தீங்களா? சரி, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவலை பாருங்க.
பயங்கரமா கொடுத்தோம். அப்படியா?
வந்தவருக்கு வரவேற்பு கொடுத்துட்டு மான்குட்டி இல்ல அப்படிங்கிறத எடுத்து சொல்லிட்டு வரேன்.
எப்ப தாண்டா போவ?
போறோம்.
கொண்டு வந்து விட்டுட்டுனா போக வேண்டியதானடா.
உடனே விட்டுட்டு போக முடியுமா? என்ன செலவு வரும், என்ன போக்குவரத்து?
நல்ல மனுஷனுக்கு அழகு சொல்லாமல் போகணும்.
ஏய் எரும மாடு என்னடா பேசிக்கிருக்க அவர்கிட்ட?
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஆ
கிளம்பு, சொல்லி அனுப்புறேன்.
சரி, ஒரு வாக்கில் இந்த கேள்வி கேட்டாக்கு ரெண்டு அடியே அடிச்சு விரட்டி இருக்கலாம்.
சரி சரி, போ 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 போ, சொல்லி அனுப்புறேன், போ
நான் தான் சொத்த மாட்டேதானே.
போ, போய் தனித்தனியா உட்காரணும்.
எரும மாட்டுக்கு இல்ல. வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தின் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகிற விவரத்தை இன்னும் தல தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
வந்தாரை வரவேற்கும் அண்டமிழ் நாட்டிலே பிறந்த பண்பு குறையாமல் இடத்தின் தலைவி என்ற முறையிலே வந்தவரை வரவேற்கும் என்ற முறை தவறாது. இன்னான் என்று தெரியாவிட்டாலும் இனத்தான் என்ற காரணத்தினாலே ஜாதி அபிமானம் சன்னியாசிக்கு உண்டுனா.
நிச்சயமா ம் இருக்கும்ல.
சன்னியாசிக்கே இருக்கும்போது நமக்கு இல்லாமல் இருக்குமா? அதனால் நீங்கள் வரவேற்றிருக்கீங்க. உங்கள் வரவேற்றுக்கு மிகவும் நன்றி. அடியேன் வணங்குகிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தேடி வந்தது ஒரு மான்.
ம்
என் தாய் மாமன் எனக்காக வளர்த்த இரண்டு பெண்மான் குட்டிகளிலே மூத்த குட்டி இருக்குங்களே, அது பரிசாக கிடைச்சதுங்க.
சரி.
அது வீட்டில் இருக்கு.
ம் ம் ஆ கண்டிப்பா இருக்கத்தான் செய்யுது.
இந்த இளைய குட்டி இருக்கே, கொஞ்சம் சேட்டை. இலசுனாலே கொஞ்சம் சேட்டை இருக்கத்தானே செய்யும். மூத்தது
அதான் மூத்தது மூளை, இளையது காலைன்னாங்களே.
அது சில பேர் சொல்ல தெரியாமல் சொல்லுவாங்க. நீங்கள் தான் சரியாக சொல்லியிருக்கீங்க.
ஆ
மூத்தது மூளை, இளையது காளைம்பாங்க. நீங்கள் தான் அழகாக சொன்னீங்க.
இல்லை மூளை இல்லை மூளை,
மூத்தது மூளை, இளையது காளை.
இளையது காலம்பாங்க.
மூத்தது கொஞ்சம் மூளையாக அறிவாக இருக்கும், இளையது
ஆமா, கொஞ்சம் காலம் கொஞ்சம் துடு துடுக்கா இருக்குங்க.
சேட்டை. ஏன்னா இளம் கன்று அது மாதிரி கொஞ்சம் பயம் இல்லாமல் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா, பயமறியாதும்பாங்க.
அதை பிடிக்கலாம்னு கிட்ட வந்தேன்.
ஆ ஆ
பிடிக்க முடியாமல் இல்லை, அது என்னை பிடிக்கக்கூடாதுன்னு இல்லை, கொஞ்சம் விளையாட்டு காட்டுது.
ஆ ஆ
அப்படி ஓடி ஆடி விளையாண்டு அப்புறம் நம்ம அவர் பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுது. அப்படி ஆசைப்பட்ட மான் ஓடி வந்தது. மானோட நானோட நானோட மானோட மான் ஓடி வந்த வேகத்திலே மான் வேகமோ மன வேகமோ, மான் வேகத்துக்கு
கண்டிப்பா நிச்சயமாங்க. மானுக்கும் மனசுக்கும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா?
கண்டிப்பா
ஏன்னா மானுங்கிறது ஒரு நொடி பொழுதுல ஒரு வரப்பை தாண்டிருமா அந்த அப்படிங்கிறதுக்குள்ள.
அப்படிங்கிறது கூட தெரியும். ஆமா
அது மாதிரி மனசுங்கிறது இங்கதான் நம்ம இருந்தாலும் கூட எவ்வளவு தொலைவுக்கு வேணாலும் நம்ம மனசு போயிட்டு வந்துடும்.
பாருங்க, இங்க நின்றுக்கிட்டு திருவண்ணாமலையில் கூட அண்ணாமலையார் மனசுல நினைச்சோம்னா அண்ணாமலையார் நம்ம கண்ணுக்கு தெரிவாராம்.
ஆ ஆ கண்டிப்பா நிச்சயமா
இதுதான் மான் வேகமோ மனை வேகமோன்னு சொன்னான்.
மனவேகம்னா
அதுபோல இந்த மானை விரட்டி வந்தேன். ஓடி வந்த மான் உங்க இடத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சுங்க. பிடிச்சிருப்பேன்.
எங்க இடத்துக்குள்ள?
ஆ அதுதான் பிரச்சனையே. இப்போ பிடிக்கலாம்னு கிட்ட வந்தேன்.
ஆ
உங்க அண்ணன் வந்து தடுத்துட்டான்.
ஆ
என்னப்பான்னு கேட்டேன். கட்டுக்காவல்னு சொன்னான். காவலை மீறி போவது நமக்கு அது அழகல்ல. ஏன்னா கண்ணியம் கடமை கட்டுப்பாடு என்று உணர்ந்தவன் நான். அந்த காவலுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்போ இடத்துக்கு தலைவி யாரான்னு கேட்டேன்.
ம்
என் தங்கச்சின்னா. அப்போ உங்களை கேட்டுத்தான் இந்த மானை பிடிக்கணும் அப்படிங்கிற நல்ல மனப்பான்மையோடு நின்று இருக்கிறேன். என்னுடைய மானின் பெருமையை சொல்கிறேன். கேட்டு பிடிப்பதற்கு அனுமதி கொடுத்தால் மிக்க சந்தோஷம் கொள்வேன்.
சொல்லுங்க அப்பா கேட்போம்.
ஆகவே இத்தனை வனம் நாடி விரைந்தோடி வந்தேனே சத்திய திருமானம்மா பிடிக்க சம்மதம் தருவாயம்மா. என் மான் என் மான் என் மான் என் மான் என் மான் வள்ளி என் மான் என் மான். இத்தனை வனம் மாறி விரைந்தோடி வந்தேனே சத்திய திருமானம்மா, பிடிக்க சம்மதம் தருவாயம்மா. கவிஞர்கள் கண்டாலே கவி பாடுமா, காண்பவர் உள்ளத்தை கவரும் என்மா. கவிஞர்கள் கண்டாலே கவி பாடுமா, காண்பவர் உள்ளத்தை கவர்ந்திடுமா. கலைநயம் உள்ளது என் மானம்மா, கலைநயம் உள்ளது என் மானம்மா, அதை கைப்பிடித்தே கொள்ள வந்தேனம்மா. இத்தனை வனமாறி விரைந்தோடி வந்தேனே சத்திய திருமானம்மா, பிடிக்க சம்மதம் தருவாயம்மா. தேவரும் மூவரும் வணங்கிடுமா, தேவரை கண்டாலே வணங்கிடுமா. தேவரும் மூவரும் வணங்கிடுமா, தேவனை கண்டாலே வணங்கிடுமா. தேடியானே என் மானம்மா, தேடி அலைந்தேனே என் மானம்மா, தேவையை கொடுத்திடவே நீ வேண்டுமா. இத்தனை வனம் மாறி விரைந்தோடி வந்தேனே சத்திய திருமானம்மா, பிடிக்க சம்மதம் தருவாயம்மா. என் மானை கொடுத்து விட்டால் பிடித்து என்னுடைய இருப்பிடத்துக்கு போயிடுவேன். எங்கள் அம்மா அப்பா தேடி இருப்பாங்க இந்நேரம்.
அம்மா அப்பா தேடி இருப்பாங்கன்னா போங்க. உங்களை யார் என்ன கையை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டா இருக்கோம் நாங்க.
அப்படி இல்லைங்க, வந்த காரியத்தில் வெற்றியோடு போகணும்.
ஆ ஆ
தன் மகன் போனவன் வெற்றியோடு திரும்பி வரணும் தாய் தப்ப எதிர்பார்த்துருப்பாங்க.
நிச்சயம் அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம்தான்.
ம்
புள்ள போனானே என்னாச்சோ ஏதாச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கத்தான் செய்யும்.
ம் ம்
அதனாலதான் என்ன சொல்றேன், இருக்கிற இடத்துல போய் தேடி பார்த்து புடிச்சுக்கிட்டு உங்க அப்பா அம்மா எதிர்பார்க்கிற மாதிரி காலகாலத்துல போய் வீடு போய் சேருங்களேன்.
இருக்கிற இடத்துல தானே தேடிட்டு இருக்கேன்.
இல்லாத இடத்துல வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க.
அதானே தப்பு. இல்லாத இடத்துல தேடுறதுக்கு நான் பைத்தியக்காரனா?
அதுக்காக இருக்கிறவனை வச்சுக்கிட்டு நான் இல்லைன்னு சொல்றதுக்கு நான் என்ன பைத்தியமா? ஆ, இக்கரைக்கு அக்கறை பச்சுன்னு நீங்க பேசக்கூடாது இல்லையா?
ஏங்க இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத தேடுறதுக்கு நான் என்ன முட்டாளா? அப்படி இல்லைங்க.
ஆ
இக்கரையிலேருந்து பார்க்கும்போது அக்கறை பச்சையாக தான் தெரியும்.
ஆ அப்ப என்ன பண்ணு, அங்க நான் நல்லா அங்க பசுமையா இருக்கே அப்படின்னு மாடு என்ன பண்ணுமா, இக்கரையில இருந்து அக்கறைக்கு போய் மேய ஆரம்பிக்கும்.
ஆ ஆ ஆ
மேய்ஞ்சிட்டு நிமிந்து பார்க்கும்போது இக்கரையில பச்சையா தெரியுமா, ஆகா இங்க இருக்கிறத விட அங்க நல்லா இருக்கே. இப்படி மாறி மாறி போய்கிட்டு இருந்தா வயிறு ரொம்புமா?
அதைத்தான் காணல்,
ஒரு இடத்துல நிலையா இருந்து சாப்பிட்டா தானே வயிறு ரொம்ப.
இதைத்தான் இங்க காணல் நீர் வாழ்க்கைன்னு சொன்னான்.
ஆ
இந்த காணல் நீருங்கிறது எதுனா, நல்ல வெயில் சுருக்குன்னு அடிக்கும்போது சாலையிலே பார்த்தால் அப்படியே தண்ணி ஓடுற மாதிரி தெரியுமா.
ஆ ஆ ஆமா, இருக்கிற மாதிரி தெரியும்.
அப்ப கிட்ட போய் பார்த்தோம்னா தண்ணி இருக்காது.
இருக்காது தண்ணி.
இதுதான் காணல் நீர் என்றார். அப்ப இந்த மானு காணல் நீர் அங்கே தண்ணி இருக்க குடிக்கலாம்னு ஓடும். கிட்டத்தில் போய் கிடைக்காது. அப்ப இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்க போல இருக்குன்னு ஓடும். அப்புறம் அங்கே போனா கிடைக்காது. இப்படியே ஓடி ஓடி களைச்சி விழுந்துருமா. அப்படி பைத்தியக்காரத்தனமா போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நிலையா நின்று உங்ககிட்ட விசாரிச்சு இங்கேயே பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க ஒருவேளை அப்படியெல்லாம் வருத்தப்பட்டீங்கன்னா வருத்தப்படவே வேண்டாம்.
ம்
இடம் குளுமையான இடம், அருவி நீர் சுனை நீர் ரெண்டு நீர் இருக்கு.
ம்
எது வேணுமோ அதை குடிச்சு அதை தாகத்தை தீர்த்துக்கிட்டு காட்டுக்குள்ள இருந்துட்டு போட்டோம்.
ம்
ஏன் அப்படின்னா மான் என்பது விலங்கினம், காட்டு விலங்கு.
ம்
அது அது காட்டுக்குள்ள இருக்கிறதா அதுக்கு சுதந்திரம்.
ம்
அதை போய் நீங்க புடிச்சு கொண்டு வீட்டுல வைக்கணுங்கிறீங்களா, நியாயமா?
இது சுதந்திரமா தெரியுமான்னு இல்லைங்க, இது என் சொந்தமானுங்க. காட்டுக்குள்ள தெரிகிறத நான் வந்து பிடிச்சாதான் வேட்டையாடுறேன்னு அர்த்தம்.
இருங்க, உங்க சொந்தமான மானை எதுக்கு எங்க இடத்துக்குள்ள விட்டீங்க?
அதுதாங்க கேட்குறேன்.
ஆ ஆ
நான் தான் சொன்னேனே, எனக்கு சொந்தமானது, எனக்காகவே பிறந்தது, எனக்காகவே கொடுக்கப்பட்டது.
ஆ
அது கொஞ்சம் விளையாடுதுங்க, விளையாட்டு இளங்குட்டி இல்லையா, சேட்டை.
ஆ இது மான், மான் வந்து விளையாடுதா உங்ககிட்டயா?
அப்போ துள்ளி துள்ளி ஓடத்தான் செய்யும். விளையாடுது என்கிட்ட விளையா இந்த பாருங்க, என் கண்ணு முன்னாடி நிற்கிது, என் கண்ணுக்கு தெரியுது மான்.
இவ யாருக்காவது தெரியுதா மானு?
யாருக்கும் தெரியாது. எப்படி எப்படி தெரியும்?
யாரு கண்ணுக்காக தெரியுதா மான்குட்டி?
அவன் தான் மல்லாந்துட்டான்.
இது என்ன உங்க கண்ணுக்கு மட்டும் தெரியுதா?
எனக்கு தெரியும், என் கண்ணுக்கு மட்டும் தெரியும்.
ஆ எப்படி தெரியும்?
எனக்காகவே படைச்ச மான்.
ஆ
அங்க பாருங்க, அந்த பாருங்க விளையாண்டு இருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்களா, அங்கனே நிக்குது.
எங்க இருக்கு? யாருங்க சும்மா அந்த கதை விடுற வேலையில நம்ம கிட்ட வச்சுக்க கூடாது.
என்னங்க இதெல்லாம்
மான்குட்டி முத எங்க பாத்தீங்க அதை மட்டும் சொல்லுங்க. போனீங்க
இங்கே தாங்க இருக்குன்ற அப்புறம் பார்த்தேன்னா இங்கே தான் இருக்கு.
இங்கதான் இருக்கா? சரி பாத்தீங்கல்ல?
விரட்டிட்டுலாம் வரலங்க, இங்கே தான் இருக்கு.
ஆ இங்கதான் இருக்கா?
ஆனா எனக்கு சொந்தமானது இடம், உங்களுக்கு சொந்தமானது.
ஆ இடம் எனக்கு சொந்தம் தான், ஆனா உங்களுக்கு சொந்தமான மான் இங்க இருக்குன்றீங்க பத்தியில, அதுதான் இல்லைங்கிறேன்.
ஆ அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனையே.
ஆஹா, இந்த விதண்டவாதம் நம்ம கிட்ட பேசக்கூடாது என்ன, சரிங்களா?
ஆ விதண்ட வாதம் இல்லை, நான் வாதம் தான் பண்றேன் தவிர விதண்ட வாதம் பண்ணல.
வாதத்துக்கு வேணா மருந்து ஓடு குணமாக்கிடலாம், பிடிவாதத்துக்கு மருந்து ஓடு குணப்படுத்த முடியுமா?
ஆ முடியாதுதான்.
முடியாது. அது மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பிடிவாதம் வேணும், பிடிவாதம்.
இல்லாத ஒரு மான்குட்டி இங்கதான் இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய பிடிவாதமான வாக்கு.
ம்
என்ன சரிங்களா?
அப்ப பிடிவாதம் தப்புங்கிறீங்களா?
என்னங்க பிடிவாதம் பண்றது தப்புன்னு நான் சொல்ல வரலையே.
பிடிவாதம் தப்பா? அதை தான் கேட்குறேன்.
பிடிவாதம் தப்புன்னு சொன்னா அது தப்பா போயிடும்.
ஆ
பிடிவாதம்ங்கிறது பண்ணலாம். இப்ப தான் ஒரு கொள்கையில நிறைவேற்றணும், இப்ப படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
பிடிவாதம்.
படிக்கணுங்கிற விஷயத்துல பிடிவாதமா இருந்தா தான் படிக்க முடியும். அதுக்காக பிடிவாதம்ங்கிறது தப்புங்கிறதுக்காக படிக்கிற விஷயத்துல போய் பிடிவாதம் பண்ணாம இருந்தா நல்லா இருக்குமா?
ம் அப்ப எந்த கொள்கையிலே நம்ம எந்த செயலிலே வெற்றி அடையும் நினைச்சோம்னா அதில் பிடிவாதம் இருக்கணும்.
ஆமா.
இப்போ தீவிரவாதின்னு சொல்றேன்.
ம்
இந்த தீவிரவாதிங்கிறவன் கெட்டவனா?
ஆ அதான் பேர்ல இருக்குல்ல தீவிரவாதி.
நான் கேட்குறேன், தீவிரவாதிங்கிறவன் கெட்டவனா?
ஆ
இல்லைங்கிறேன் நான், நல்லவங்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
தீவிரவாதிங்கிறவன் நல்லவன் தான்.
எப்படி?
எந்த காரியத்தை அவன் ஈடுபடுகிறானோ அதை பொறுத்துத்தான் அந்த வார்த்தை மாறுபடும்.
ம்
தீவிரமாக செயல்படக்கூடியவன் தீவிரவாதி, அவ்வளவுதான். ஒரு நல்ல காரியத்துல அவன் தீவிரமா செயல்பட்டான்னா அவனும் தீவிரவாதி தான். கெட்ட காரியத்துல அவன் தீவிரமா செயல்பட்டான்னா அவனும் தீவிரவாதி தான்.
தீவிரவாதி தான்.
ஆனா அந்த தீவிரவாதி எந்த காரியத்தை நோக்கி செயல்படுகிறானோ அதை பொறுத்துத்தான் பொருள் மாறுபெறுமே தவிர தீவிரவாதி என்ற வார்த்தையை மொத்தத்துல தப்புன்னு சொல்றது தப்புங்க.
தப்பு.
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ம்
அதனால நீங்க இருக்கு கொடுத்துட்டீங்க, இந்நேரம் மூணு ஊட்டி போட்டிருக்கோம். ஏன் மட்டும் சொத்தை நீங்க ஏங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நேரம் மூணு ஏ சந்திச்சே ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது.
போட்டிருக்கேன்,
அதுங்காட்டி மூணு குட்டி போட்டிருக்கும்னு இந்த போட்டாங்கல்ல போட்டாங்கல்ல.
போட வச்சிருப்பேன். போட்டாங்கல்ல, நான் போட்டிருப்பேன்ல.
ஜாதி சன கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வரை கதையும் கேட்கல. ஜாதி சன கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த முறையை கதையும் கேட்கல. நீங்க வம்புகளை நீங்க வம்புகளை நீங்க வம்புகளை இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க. நீங்க வம்புகளை இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க. தும்ப விட்டு வாழ்படிக்க துடிக்கிறாருங்க, நம்ம அஜய் கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. தும்ப விட்டு வாழ்படிக்க துடிக்கிறாருங்க, நம்ம அஜய் கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. இவரே நினப்பு தானே, இவரே நினப்பு தானே, இவரே நினப்பு தானே பழப்ப கெடுக்குது. இவரே நினைச்சதுக்கே மாற நடக்குது. என்ன ஏன் ஒரு இடத்துல நிக்க முடியலையா?
எப்படி நினைக்க முடியும்?
என்ன பண்ணுது உங்களுக்கு?
எப்படி நிற்க முடியும்?
ஏன் அப்படி குட்டி போட்ட பூனை ஆட்ட பொம்பளை புள்ள பின்னாலே சுத்தி சுத்தி தெரியலையே?
குட்டி போட்ட பூனை ஏன் அப்படி அலையுது?
குட்டி யாரும் தூக்கிட்டு போயிருவாங்களோ?
அது மாதிரி தான் என் குட்டி எங்கேயும் போயிருமோ? அந்த குட்டியை தேடணுமே.
அதுக்கே எனக்கு வந்து அணவு கொடுத்துக்கிட்டு இருக்கியே, என்னையே வந்து யாரும் தூக்கிட்டு போறாங்க?
உங்களுக்கு தாங்க, உங்களை தான் அணவு கொடுக்கணும்.
என்னது குட்டியை தூக்கிட்டு போயிடக்கூடாதுன்ற பயத்துல தானே நிக்கிறீங்க.
உங்களுக்கு அணவு கொடுக்கத்தான் வந்திருக்கேன். ஆமாம், குட்டி எங்கே இருக்கு?
அப்ப குட்டிக்கு தானே அணவு கொடுக்கணும். எங்க இருக்கு? எங்க இடத்துக்குள்ள இருக்கா?
உங்கள் இடத்துல தானே இருக்கு.
என்கிட்ட எங்கெங்க இருக்கு?
மாமியாளுக்கு சோப்பு போட்டால் மகளை கட்டலாம்னா இப்போ இடத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள்.
இது மாம் மாமியாருக்கு சோப்பு போட்டா மகளை கட்டலாமா?
உங்களை சரி கட்டினா தான் இந்த குட்டி மகளை கட்டலாம். அம்மா, மாமியாளுக்கு சோப்பு போட்டானா
என்னது அது? ஏத்தா ஏன் அப்படி எல்லாரும் எந்திரிக்கிறீங்களே?
எந்திரிச்சா எந்திரிக்கத்தாங்க செய்வாங்க. இதுனா ரொம்ப இருக்கு. அவங்களுக்காவது எந்திரிக்கதான்னு சந்தோஷப்படுவாங்க.
நான் கேட்டது எந்திரிச்சு நிக்கிறாளே ஏன்னு கேட்டேன்.
வீட்டுக்கு போத்தாங்க, வேற பலகாரத்தை போட்டிருக்காங்க.
என்னத்தா வீட்டுக்கு போறீங்களா எல்லாரும்? இப்படி எல்லாம் அப்படி ஒட்டு மொத்தமா எந்திரிச்சீங்கன்னா அப்புறம் நான் அடையாளம் கேட்டு போடுவேன்.
என்ன
இருங்கத்தா, ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்கத்தா. கல்யாண காட்சியை காத்து போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை, உட்காருங்க.
உட்காருங்க தா.
இன்னைக்கு ஒரு பொழுது இட்லிக்கு ஒரு போட்டிருந்தாலும் பார்த்துக்கலாம், உட்காருங்க.
ஆமா, செத்த நேரம் உட்காருங்க. எவ்வளவு நேரம் ஆக போகுது?
அவ்வளோதான்.
நீங்க ஒரு இடத்துல நில்லுங்க.
நான் நிற்பேன், என்ன அலைவேன்.
இங்கிட்ட அங்கிட்ட சுத்திக்கிட்டே திரிய.
என் பொருளை தேடி அலைந்திருக்கேன், நான் ஒரு இடத்துல நிற்க முடியுமா?
புதிய மரம் பெருத்து விட்டா உத்திரமாகுமா? புளிய மரம் பூசணிக்காய் காய்க்கலாகுமா? இவரே காய்ச்சது போல், இவரே காய்ச்சது போல், இவரே காய்ச்சது போல் கதை இழக்கிறார். இவரை வாய்ச்ச விடால் அடிக்க பார்க்கிறார். இவரை காய்ச்சது போல் கதை இழக்கிறார். இவரை வாய்ச்ச விடால் அடிக்க பார்க்கிறார். மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
எது
ஆசை மட்டும் வச்சு விட்டா இதுக்கு ஆகுமா?
எது என்னது என்னது என்ன சொன்னீங்களே?
என்னது?
என்னது இப்போ என்ன சொன்னீங்களே?
எதுக்கு இப்ப பாட்டு பாட்டுனீங்க? எதுக்கு நான் பாட்டு படிக்கிற போது இடையில பேசுறீங்க?
அதில் என்ன வார்த்தை சொன்னீங்க?
ஏதோ ஒரு வார்த்தை சொல்றேன், அதை என்ன பண்ணிருக்கணும்?
அப்படி இல்லை, என்ன வார்த்தை என்ன?
இருங்க, நியாயத்தை பேசணும். அப்படி என்ன பண்ணிருக்கணும்? பாடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏமா பாடல்ல இப்படி ஒரு விஷயம் பாடுனீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கணுமா இல்லையா?
அதான் தப்பு.
ஆ
கல்ல போன மூணா நாள் கதவு முக்கரணம் பாஞ்சுதான்.
ஆ
திருடன் போனதுக்கப்புறம் கதவு கரணம் பாஞ்சா என்ன பிரச்சனை? உடனடியாக கேட்கணும். என்னை வார்த்தை என்ன சொன்னீங்களே, அது என்ன காரணம்? எவனோ மதுரையில் அடி வாங்கிட்டு மானாமதுரையில் போய் மீசை துடிச்சுதான், அடிச்சு விட்டாங்க அடிச்சு விட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உடனுக்குடன் கேட்கணும். என்ன சொன்னீங்களே?
என்ன சந்தேகம் இப்ப? என்ன சந்தேகம் உங்களுக்கு?
என்ன சொன்ன மீசை மட்டும்
மீசை மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
ஆ
ஆசை மட்டும் வச்சு போட்டா இதுக்கு ஆகுமா?
அது எதுக்காகுமான்னு கேட்டீங்க.
அந்த மானை பிடிக்கிற காரியத்துக்கு ஆகுமா?
அது தெளிவாக சொல்லணும். இதுக்காகுமான்னு நான் எதை நினைக்கிறது?
ஏங்க, மானை பிடிக்கிற காரியத்துக்கு ஆகுமா அப்படின்னா தாளத்துல பாட்டு சேராது.
ஓஹோ,
தாளத்துல சேரணும்னா என்ன பண்ணணும்?
ஆ எனக்கு சுருக்கிறதே பிடிக்காதுங்க, கொஞ்சம் விரிக்கணும்.
சுருக்கணும். சுருங்குனா தானங்க விரிக்க முடியும்.
ஐயோ, சுருங்கிறதே தப்புன்னு சொல்கிறேன், அப்புறம் விரிக்க முடிய மாட்டேங்க. சுருங்கிருச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சு வச்சுனா.
எல்லா நேரமும் விரிச்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்குமா?
ஆ விரிக்கணும். விரிச்சதை அதன் பின்னால் சுருக்கணும்.
எப்ப தேவைப்படுதோ அப்பதான் விரிக்கணும். தேவைப்படா தேவைப்படாதப்ப என்ன பண்ணணும்?
சுருக்கத்தில் வேண்டும், சுருக்கத்தில் வேண்டும், சுருக்கத்தில் வேண்டும்.
சுருக்கிக்கணும். கொடை இருக்கே, கொடை இருக்கு, வெளியில போறோம்.
ஆ ஆஹா
வெளியில போகும்போது மழை பெஞ்சாதான் நமக்கு தேவைப்படும், அப்ப விரிக்கலாம்.
ஆ
என்ன மழை பெய்யுது அதனால விரிக்கலாம்.
சரி. ஆ ஆ
ஒரு வெயில் அதிகமா இருக்குப்பா, நடந்து போக முடியலப்பா, தேவைப்படும், அப்ப விரிக்கலாம்.
ஆ ஆ ஆ
அப்ப வீட்டுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும்?
வீட்டில் வந்தால் சுருக்கணும்.
நமக்கு வேலை முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சிருச்சு, சுருக்கிறணும்.
ஆ வேலை முடிஞ்சால் சுருக்கிட வேண்டியதானே.
பாருங்க, நீங்க எதை பத்தி பேசிக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது தாங்க நானும் சொல்கிறேன். வேலை முடிஞ்சால் சுரு
நான் சொல்றது கொடைன்னு ஒண்ணு இருந்தா நம்ம தேவைப்படும் போது கொடையை விரிப்போம்.
ஆ ஆ
போர்வை இருக்கு, குளிர்னு ஒண்ணு வந்தா தான் நம்ம விரிக்க முடியும், விரிச்சு போத்த முடியும்.
ஆ ஆ
குளிர் இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவோம்?
ஆ அது மடித்து வச்சிட வேண்டியதான்.
மடிச்சு ஓரமா வச்சிட வேண்டியது.
இப்போ போத்திட்டு படுக்கிறது ஒன்று தான், படுத்துக்கிட்டு போத்துறது ஒன்று தான் சொல்லுவேன்.
ஆமா, எப்படி சொல்றீங்க தப்புன்னு?
அது ரெண்டுமே தப்பு. போத்திட்டு படுக்கிறதும் படுத்துட்டு போத்துறதும் ஒன்றா, ரெண்டும் தப்பு.
எப்படி சொல்றீங்க? ரெண்டும் ஒண்ணு தானே.
போத்திட்டு படுக்கிறவன் வேற, படுத்துட்டு போத்துறவன் வேற.
ஆ, அது என்ன வேற வேறன்னா புரியலையே.
அதாவது படுத்துக்கிட்டு போத்துறவன் சுகாதாரமானவன், உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது.
ஆ ஆ ஓ படுத்துக்கிட்டு, ஓ படுத்துக்கிட்டு அப்புறமா மோ குளிர்னா போத்திக்கோம்பா, தேவைப்பட்டா போத்திக்கோ.
படுத்திருக்கேன், அது லேசாக குளிரும் போது எடுத்து போத்திக்கலாம். ஆனால் போத்திக்கிட்டே படுக்கிறவன் சீக்காளி.
ஆ சோம்பேறி. ஆ அப்புறமேல எந்திரிச்சு போத்துறதுக்கு ஒரு தான் போத்திக்கிட்டு படுத்துருவோமே.
அதனால ரெண்டையும் ஒன்றுன்னு சொல்லக்கூடாதுங்க. அப்போ விரிக்கிறது வேற, சுருக்கிறது வேற.
ஆ
இப்போ நீங்கள் வெயிலுக்கு மழைக்கு மட்டும்தான் விரிக்கலாம்ன்றீங்களா?
என்னங்க?
வெயிலுக்கு மழைக்கும் தான் விரிக்கலாமா?
ஆமாங்க, தேவைப்படும் போது தான் விரிக்கணும்னு நான் சொல்றேன்.
அதைத்தான் கேட்டேன்.
தேவைப்படும் போது விரிச்சுக்கணும், தேவைப்படாதப்ப சுருக்கிக்கிறணும்.
இப்போ எனக்கு இப்போ நீங்கள் சுருக்கணுங்கிறீங்களா விரிக்கணுங்கிறீங்களா?
என்னங்க எப்படி புரியல?
நீங்கள் சுருக்கணுங்கிறீங்களா விரிக்கணுங்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் சுருக்கமாக இருக்கிறது நல்லதுதான் தோணுது.
எனக்கு விரிச்சா தான் பிடிக்க முடியும்.
என்னங்க? இல்லை உங்களுக்கு விரிக்கிற மாதிரி தேவைப்படுது போல இருக்கு.
எதையுமே விரிவா சொன்னா தான்.
எனக்கு வந்து சுருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆ ஆ சரி, நான் சொல்றேன்.
சரி, நீங்கள் சுருக்குங்க, நான் விரிக்கிறேன்.
மான்குட்டி இல்லைன்னாச்சுல, நான் சுருக்கணும்னா என்ன சொல்றேன்னா மான்குட்டி இல்லை அப்படின்னு ஒரே வார்த்தையில சுருக்கணும், விஷயத்தை சுருக்கி முடிச்சிடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா மான்குட்டி இங்கே தான் இருக்கு அப்படின்னு விரிச்சு நீங்க விளக்கமா ரொம்ப பெருசு பெரிய விஷயமா கொண்டு போறீங்க அதை.
இப்போ நீங்கள் சுருக்குனீங்களா விரிச்சிங்களா?
என்னங்க நான் சுருக்குறேன் இல்லை அப்படின்னு நான் சுருக்குறேன் விஷயத்தை.
இல்லை, நீங்கள் விரிச்சிங்க.
என்ன?
நீங்கள் சுருக்கியிருந்தீங்கன்னா ஒரே வாரத்தில் மான் இல்லைன்னு சொல்லியிருப்பீங்க.
ஆ ஆமா ஆ
இப்போ இவ்வளோ பாட்டு பாடி மீசை வச்சா ஆம்பளை ஆகுமா, ஆசை வச்சா அதுக்காகுமான்னு பாடுறீங்கன்னா அது விரிக்கிறீங்க தானே?
இல்லைங்க, இல்லை இல்லை நான் ஆரம்பத்தில் இல்லைன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
ம்,
இல்லாத ஒன்றா தேடி வந்திருக்கீங்கன்னு நான் விஷயத்தை முடிக்க பார்க்குறேன். ஆனா நீங்க தான் இருக்க இருக்க என்னை விரிக்க வைக்கிறீங்க.
ஆ,
அதாவது பேச்சை வளர்க்குறீங்க, பேச்சை வளர்க்குறீங்க, விஷயத்தை விரிவாக்குறீங்க, இன்னும் வளர்க்குறீங்க.
அதைத்தான் நான் நினைக்கிறேன். விரிக்க வைக்கிறது விரிவாக்கணும்.
சரிங்களா?
வளர்க்குறேன்.
விஷயத்தை வளர்க்க வேணாங்கிறேன் நான்.
நீங்கள் புடிங்க பார்ப்போம், நீங்கள் முடிங்க பார்ப்போம்.
என்னங்க? மீச மட்டும் வச்சு இருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சுப்பட்டா இதுக்கு ஆகுமா? இந்த மான பிடிக்க, இந்த மான பிடிக்க, இந்த மான பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? இந்த மான பிடிக்க உமக்கு முடியுமா?
ஓஹோ,
இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா?
அதாவதுங்க நீங்கள் நல்லவங்க தான், உங்களை நான் குறை சொல்லலை.
ஆஹா ஆ
ஆனால் பெண்களுக்கே உண்டான குணம் சந்தேக புத்தி.
ஆ ஆமா.
சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு அது பெண்கள் மனசிலே தான் இருக்குன்னா. ஏன் பெண்களுக்கு சந்தேகம்னா உங்களை குறை சொல்லுங்க, நீங்க சாதாரண ஒரு பெண்மணி, பூலோகத்தில் இருக்கிற பெண்மணி. ஆனா உலகத்துக்கே படையில இருக்கிற பரமேஸ்வரன் பொண்டாட்டி பார்வதிக்கே சந்தேகம் இருந்துச்சே, இருந்துச்சுல்ல?
என்ன சந்தேகம் வந்துச்சு?
சந்தேகம் இருந்துச்சுல்ல? கருப்பைக்குள்ள இருக்கும் உயிருக்கும் கல்லுக்குள் இருக்கின்ற தேரைக்கும் ஈ முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ பேதங்களுக்கும் படியிழக்கிறவன் யாரான்னா பரமே.
ஆமா.
அதை ஒத்துக்கிறீங்கல்ல?
ம் மறுக்க முடியாது.
மறுக்க முடியுமா? உலகமே ஒத்துக்குது. ஆனா அவர் பொண்டாட்டி ஒத்துக்கல. காலையில் எந்திரிச்சாரு, படியிழக்க கிளம்புறாரு. அப்ப கிளம்பும்போது ஏங்க எங்க போறீங்கன்னு கேட்கிறா பார்வதி. அம்மா நான் ஜீவராசிகளுக்கு படி இழக்க போறேன்றாரு. எல்லா ஜீவராசிகளுக்கும் படி இழப்பீங்களான்னார். அளப்பம்மான்னார். சரி போயிட்டு வாங்கன்ட்டா. போயிட்டு வந்ததுக்கு பிறகு கேட்டா, எல்லாத்துக்கும் படி அளந்துட்டீங்களான்னா. என்னம்மா இப்படி கேட்குற? உலகத்தையே ஆளக்கூடியவன் நான், நீ அவளுக்கெல்லாம் தாயா இருக்கவ உனக்கு தெரியாதா? அளந்துட்டேன்னார். இல்லை, ஒரு ஜீவராசிக்கு நீங்க படி அளக்கலைன்னா பார்வதி. எப்படிம்மா சொல்றேன்னார். அப்போ பரமன் போன உடனே பார்வதி என்ன செஞ்சான்னா, தன்னுடைய சிமிலியிலே ஒரு கட்டெரும்பு உள்ள பிடிச்சி வச்சு அது மூடி போட்டு மூடி வச்சுட்டா.
இப்ப இந்த உயிருக்கு நீங்க படி அளக்கிறேன்னு சொல்றான். அப்ப அவர் சொல்றாரு, அளந்துட்டுனா இல்லையான்னு உன் சிமிலியை திறந்து பார்த்தா தான் தெரியும். உன் சிமிலியை திறந்து பாருமா அப்படின்னு சொல்றார். அப்ப சிமிலியை திறந்து பார்க்கிறா பார்வதி. பார்த்த உடனே அந்த எறும்பு ஒரு அரிசி குரணையை க வாயிலே கவி கொண்டிருந்ததா. இப்போ அளந்திருக்கேன் தெரியுதா? உலகத்துக்கே படி அளக்கிறவன் உன் சிமிலிக்குள்ள இருக்க உயிருக்கு நான் அளக்காம இருப்பனாம்மா? உன் சிமிலி எவ்வளவு பெருசு எனக்கு தெரியாதா? அதுக்கு நான் அளக்காம இருப்பனா அப்படின்னு அழகா எடுத்து சொன்னா. அப்ப சந்தேகம் எங்க இருக்கு? பெண்ணிடத்துல தான் இருக்கு. அது மாதிரி நீங்களும் சந்தேகப்பட்டு எனக்கு அளக்காம இருக்க நினைக்கிறீங்க. வள்ளியே நீ வந்தமான மறைக்காதம்மா, துள்ளியே நீ வம்பு பண்ண என்னாதம்மா. வள்ளியே நீ வந்தமான மறைக்காதம்மா, துள்ளியே நீ வம்பு பண்ண என்னாதம்மா. ஏமாத்த பார்க்காதே ஏமாளி என்னாதே என்னோடு வாராதம்மா. வள்ளியே துள்ளியே நீ வம்பு பண்ண என்னாதம்மா. வந்த வேடம்மா உன் சொந்தக்காரம்மா, வேண்டாத ஆள போல என்னலாகுமா? வந்த வேடம்மா உன் சொந்தக்காரம்மா, வேண்டாத ஆள போல என்னலாகுமா? பள்ளம் மேடம்மா அதை உள்ளே பாரம்மா, பதுங்கிருக்குமான நீ தரவு வேணுமா? ஏமாளி என்று என்னை எண்ணாதே, பழைய கோமாளி என்று தானே பார்க்காதே. ஏமாளி என்று தானே எண்ணாதே, பழைய கோமாளி என்று தானே பார்க்காதே. ஆசை இருக்குது வந்தமானை பிடித்திட, ஆர்வம் பெருகுது முத்தம் ஒண்ணு கொடுத்திட. வள்ளி
இதுதான் ஊருக்காரங்க ஒரு விஷயத்துல தப்பு பண்ணிட்டாங்க.
என்னது? என்ன
ஏமாளி என்று என்ன நினைக்காத, பழைய கோமாளின்னு என்னை தப்பா கணக்கு போடாதன்னு இல்லை, அதுதான் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க.
என்ன
கோமாளியா இருந்த உங்களை கொண்டு வந்து ஒரு ராஜ நடிகராக கொண்டு வந்து நிப்பாட்டினதுதான் அவங்க செஞ்ச மிகப்பெரிய தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன தப்புன்னு?
ஆ பாருங்க, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க.
என்ன தப்பு? என்ன? ம்
நீங்க என்னதான் நீங்க ராஜ நடிகராக வந்து நின்னாலும் கூட கோமாளி தான் நீங்க.
ம் ம்
ஏதோ ஊருக்காரங்க விருப்பப்பட்டிருக்கிறாங்க, அப்பா ஹரிஹரனை ஒரு ராஜபாட்டு போட்டு விடுங்கப்பா பார்ப்போம் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதுக்காக நீங்க ராஜ நடிகரா வந்து நிக்கிறீங்களே தவிர அப்படியே எப்போது ராஜ நடிக்கிற மாதிரி நின்று பேசக்கூடாது. என்ன சரிங்களா?
ஒன்று தெரிஞ்சு ஒன்று தெரிஞ்சுங்க, கோமாளின்னு அவ்வளவு எளிதாக பேசிடாதீங்க.
என்ன
கோமாளி என்பவன் யார் தெரியுமா?
யாரு?
கோமாளி என்பவன் யார் என்றால் மகாவிஷ்ணு.
ஆதியிலே கோமாளி அவதாரம் எடுத்தவன் யார் என்றால் நாராயணன். ஏன்னா சிவபெருமானுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடித்து கையில கபாலம் கவிக்கிருச்சு. ஏன்? பிரம்மனுக்கும் அஞ்சு தலை, சிவனுக்கும் அஞ்சு தலை.
ம்
ஆரம்ப காலத்திலே நம்ம ரெண்டு பேருக்கு அஞ்சு தலை இருக்கிறதால தான்டா ஏன் முண்டாட்டி உன்னை யாருன்னு தெரியாம உனக்கு பாத பூஜை பண்ணிட்டான்னு சிவபெருமான் என்ன செஞ்சார்னா பிரம்மனுடைய ஒரு தலையை கிள்ளி எடுத்துட்டார். அப்படி கிள்ளி எடுக்கும்போது அந்த தலை என்ன பண்ணுச்சுன்னா அந்த வாயோட கையில கவிக்கிருச்சு. கையில கவிக்கிட்டு அவர் இந்த கபால தோஷம் தீராம திரிஞ்சார். அந்த கபால மண்டை ஓடு கையை விட்டு விழுகலை. அவர் என்னமோ பண்ணி பார்க்கறார், முடியல. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணுவாகப்பட்ட நீங்க சொன்னீங்களே கோமாளி அவதாரம் எடுத்து ஆடி பாடி நடித்து அதை சிரித்து வாய்விட்டு சிரித்ததால் அந்த கை கபாலத்தும் கீழே வந்து விட்டதான். அப்ப சிவபெருமானுக்கே அந்த கபால தோஷம் விட்டதுக்கு காரணம்னா அந்த கோமாளி அவதாரம். அந்த கோமாளிய
அரியரே கோமாளி வேஷம் போட்டனாலதான் அங்க கை நடந்துச்சு.
நடந்துச்சு, தெரிஞ்சுக்குங்க. ஏமாளி என்று என்னை எண்ணாதே, பழைய கோமாளி என்று நானே பார்க்காதே. ஆசை இருக்குது வந்தமானை பிடித்திட, ஆர்வம் இருக்குது முத்தவனு கொடுத்திட. வள்ளியே நீ வந்தமான வரைக்காதம்மா, புள்ளியே நீ வம்பு பண்ண என்னாதம்மா. நான் வம்பு பண்ண வரல, என் மானை குடிச்சுட்டா
இருங்க, உங்களை கோமாளி சொன்ன உடனே எவ்வளோ கோவம் வருது, ரோஷம் வருது இல்ல?
வரத்தான் செய்யும். வர
கோமாளின்னு சொன்ன உடனே அந்த ரோஷம் மானை பிடிக்கிறதுல இருக்கணும்.
ஆ ஆ
வந்த உடனே மானை பிடிச்சிருக்கணும். அதை விட்டு போட்டு காலங்காத்த பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து பிச்சை கேட்கிற மாதிரி, ஏமா என் மானை பிடிக்கிறதுக்கு அனுமதி கொடுமா அப்படின்னு கேட்கறீங்களே.
ஆ ஆ பிச்சை கேட்குறேண்ணா.
ஆ ஆ
இந்த பாருங்க, பிடிக்கணும்னு நினச்சிருந்தா ஒரு நொடி பொழுது போதாது எனக்கு.
ஆ ஆ இல்லை, இதை எதுக்கு தான் நீங்க கொண்டு வந்தீங்க?
இந்த கையில் வச்சிருக்கிற கணை எனக்கு பேர் ஸ்ரீமுகம் என்று பேர். அப்படி கேளுங்க, வில்லே இல்லாமல் கையில் அம்பு வச்சிருக்கானே, எதுக்குடா வச்சிருக்கானு கொஞ்சம் யோசிக்கணாமா?
ஆ ஆ இல்லை, அதைத்தான் கேட்கிறேன். நான் கையால பிடிக்கணும்னு வந்தவர் நீங்க இது மட்டும் எதுக்கு வச்சிருக்கீங்க?
வில்லு வேண்டாம், அம்பு வேண்டாம், கணை தொடுக்க வேண்டாம். இந்த மானை இந்த அந்த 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 ஸ்ரீமுக கணையை அப்படி காமிச்சா ஒடியாந்து என் காலடியில் படுத்துக்கிறோம்.
ஆ அப்ப பேசாம இதை காமிச்சே நீங்க கூட்டிக்கிட்டு போயிருக்கலாமே.
அதுதானே தப்பு.
ஏன்?
எதையுமே மந்திரத்தால் ஜெயிக்கக்கூடாது.
ஆ
இது காமிச்சா மந்திரம் போட்டு கூட்ட மாதிரி ஆயிரும்.
ஆ
வலை விரித்து பிடிக்கலாம், கண்ணி வைத்து பிடிக்கலாம், மானை காட்டி மானை பிடிக்கலாம், குழி வெட்டி பிடிக்கலாம். ஆனாலும் இதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன் நினைக்கிறேன்? குழி வெட்டி பிடிச்சா கீழே விழுந்து கைகால் முறிஞ்சு போகுமே, வலை விரித்து பிடித்தால் வலைக்குள்ள மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுமே, சிலை வைத்து காமித்தால் அது ஏமாந்து போகுமே.
ஆ ஆ ஆ
அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை கைப்பிடியா பிடிக்கணும். என் கைப்பிடியா பிடித்து என் அரவணைப்போடு கொண்டு போய் அதை பட்டு மெத்தை விரிச்சு அதில் மல்லிகைப்பூவை தூவி, ஜாதி பூவை தூவி, அது மேலே அந்த மானை படுக்க வச்சு.
ம் ஆ ஆ ஆ ஆ எல்லாரும் எல்லாரும் மல்லிகை பூன்னு தான் சொல்லுவாங்க.
Hello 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 hello.
ஆ எனக்கு ஜாதி பூ ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
அதனால ஜாதி பூவை தூவி அந்த மானை அதில் படுக்க வச்சு
உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ
சந்தோஷப்படுத்தணும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, இவ்வளவு ஆசைப்படுறீங்கல்ல மான்குட்டி மேல,
அப்படி
ம்
உங்க மான்குட்டிக்கு உண்டான அங்கலட்சணம் அடையாளம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
என்ன இப்படி கேட்டீங்க?
மான்குட்டியை பிடிக்கிறதுக்கு நானா வேணா ஒத்துழைப்பு கொடுக்குறேன்.
என்ன இப்படி கேட்டுப்பிடிங்க?
ஆ
அடையாளம் தெரியாமையா வந்திருக்கேன் நான்.
ஆ
என்ன கேட்டேன்?
அடையாளம் தெரியாமல் வந்தால் அதை பிடிக்க முடியுமா?
ஆ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அடையாளம் சொன்னா கொடுப்பீங்களா? இப்ப சொல்ற பாருங்க.